அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 53. தருவிந்தை மோகினியை மானை அசவிக்கும் ஓர் சக்தி வடிவமாம் பொற்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடி அருளச் செய்த 53வது பாடலுடைய உரை விளக்கம். விந்து, மோகினி, மான் என்னும் மூன்றும் அக அருட்பெரும் ஜோதியினொரு பிரிதோரு வெளியீடாம். அருட்ஜோதியில் ஜோதியே அரணாக விளங்க அருள் அரியாக திகழுவதாம். திருமாலை பெருமாள், அதாவது அறியாமை பெருமயக்கம் செய்யும் சக்தியாகவும் கூறுவர். அக்குவாவத்தில் திரு அருள் பெரும் சக்தி அப்படித்தான் தெரிகின்றது. உண்மையில் ஆண்மை இயற்கை அருள் ஒளி வண்ணமாக இருக்கின்றதா. அறிவு தெளிவு வந்தபோதுதான் அருள் சக்தி அரியாக வித்து என்னும் ஒளியாக உள்ளதாம். இவ்விந்து விளக்கமே புற உடல் தோற்றங்களை விளங்கச் செய்கின்றது. மோகினியாவது மனதில் இச்சையை வளர்த்து பொய்யான போகத்தில் அழித்திடவும் பதிய ஐக்கியம் கொண்டு மறைந்திடவும் இசைப்பதும் இம்மோகினி எனும் சக்தியா. அடுத்து மால் அறிவு தெளிவு இல்லா மயக்க நிலையை அக்குவாத்தில் உண்டு பண்ணி பக்குவத்தில் ஞான விளக்க பேருடல் அனுபவம் பெறச் செய்வது. ஆகவே அருட்பெரும் ஜோதியின் இத்திரு சக்திகளே மனிதனை உடல், உயிர், உணர்வு என்னும் மூன்றையும் பக்குவப்படுத்தி இப்படி விந்து, மோகினி, மான் என தோன்றி செயல்புரி.